மைனஸ் வந்தால் மைனஸ் பண்ணணும், ப்ளஸ் வந்தால் ப்ளஸ் போடணும். அப்போ 343 மைனஸ் 113 கழிச்சிங்கன்னா என்ன சார் வரும்? 0. 4ல் 1 போச்சுன்னா 3, 3ல் 1 போச்சுன்னா 2. அப்போ 230 எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏல ஆன்சர் கிடைச்சிரும். ரிசல்ட் பாசிட்டிவ்ல வருமா நெகட்டிவ்ல வருமா? எத்தனை மைனஸ் இருக்குது? ஒரே ஒரு மைனஸ் தான் இருக்குது. அப்போ மைனஸில் தான் ரிசல்ட் வரும். அப்படின்னாலே ஆப்ஷன் ஏ இல்லை ஆப்ஷன் டி தான் ரிசல்ட்டு. பெரிய நம்பராக மல்டிப்ளை ஆகுது, அப்போ ஆப்ஷன் ஏ தான். சிம்பிள், முடிச்சிடலாம். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் அனைவரையும் அதியன் இன்ஸ்டிடியூட் சார்பாக நான் உங்கள் பிரவீன்குமார் இனிதை வரவேற்கிறேன். நம்ம சிம்பிளிஃபிகேஷனில் ஆல்ரெடி பார்ட் 3 வீடியோவில் அல்ஜிப்ரா ஃபார்முலாஸை வச்சு simplification பார்த்துருந்தோம். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா square, A square, B square இப்படி இருக்கக்கூடிய ஸ்கொயர் ஃபார்முலா வச்சு நமக்கு சிம்பிளிஃபிகேஷனில் எப்படி கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் கியூப்ஸ் ஃபார்முலா இருக்கு இல்லையா, A cube B cube, so இந்த மாதிரி கியூப்ஸ் ஃபார்முலா வச்சு எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னா, அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை பொறுத்த லெவலில் அது நீங்கள் போலீஸ் படிக்கிறீங்க, இல்லை tnpsc படிக்கிறீங்க, அதே மாதிரி TET exam, state government exams எல்லாமே, அதே மாதிரி பேங்க் எக்ஸாம், ஸோ எல்லாத்துலேயும் நம்மளோட மேக்ஸை பொறுத்தளவில் காமன் தான், சரிங்களா? ஸோ ஏன்னா அந்த ஒரு 20 டாப்பிக்லேருந்து ரிட்டன் அப்படியே கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே பொதுவானதான். இந்த மாடல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற ஒவ்வொரு மொத்தம் ஒரு 20 டைட்டில் சொல்லியிருக்கோம், சரிங்களா? அந்த 20 டைட்டில் படி நம்ம கொடுக்குற ஆர்டரில் எல்லா மாடலுமே நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? எல்லா டைப்ஸ்லேருந்து கொஷின்ஸ் நம்ம எப்படிலாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதை நீங்கள் ஒன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் உங்களோட எக்ஸாம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் மேக்ஸில் ஃபுல் மார்க் எடுக்க முடியும், சரிங்களா? ஓகே. ஸோ அந்த வகையில் இந்த சிம்பிளிஃபிகேஷனும் இல்லாத எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸுமே இல்லை சிம்பிளிஃபிகேஷனை பொறுத்தளவில், சரிங்களா? ஓகே. ஸோ அதனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்பயுமே நம்ம கிளாஸஸோட நோட்ஸ் அப்படியே எடுத்துட்டு அதுக்கப்புறமா, ஏன்னா ஒவ்வொரு மாடலுக்கும் நம்ம 2 சம்ஸ் வர கொடுக்குறோம். ஸோ அந்த மாடலை அப்படியே, ஏன்னா எக்ஸாம்ஸ் போகிறப்ப நம்ம அந்த கிளாஸஸில் எடுத்ததவே நீங்கள் கடைசி டைமில் அப்படியே பார்த்துட்டு போனால் கூட போதும். எக்ஸாம்ஸில் அப்படியே உங்களுக்கு அந்த மாடல் வைஸ் தான், ஏன்னா நம்பர்ஸ் தான் நம்ம வரப்போகுது, நம்ம எல்லா மாடலுமே நடத்திடுறோம், நம்பர்ஸ் மட்டும் தான் சேஞ்ச் ஆக போகுது. நீங்கள் மாடலுக்கு ரெடி ஆகிட்டீங்கனாலே உங்களால் எல்லா கொஷின்ஸுக்குமே ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, ரைட், கண்டினியூ பண்ணுவோமா? கவனிங்க, கியூப்ஸை பொறுத்த லெவலில் ஃபார்முலா கண்டிப்பாக தெரியணுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சில இதுக்கு ஃபார்முலா வேணும், சில கொஸ்டின்ஸ் அப்படி கூட சொல்ல வேணாமே, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்க்கு ஃபார்முலா தேவையில்லை, சில பேசிக்கான கொஸ்டின்ஸ்க்கு ஃபார்முலா தேவை. சார் அப்படின்னா ஃபார்முலா படிக்க வேணாமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகணுன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வேணாம் அது வேணும் அப்படின்னு எந்த ஒரு இடத்துலையும் முடிவு பண்ணக்கூடாது. ஓகே, கட்டாயமாக மேக்ஸில் முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னா டிசைடிங் ஃபேக்டரே மேக்ஸ் தான். மேக்ஸில் நீங்கள் எடுக்கிற மார்க்கை வச்சு தான் நீங்கள் அந்த போஸ்டிங் போக முடியும். ஒரு கொஸ்டினில் உங்கள் தலையெழுத்தையும் மாறிடும். ஓகே, அதனால் ஃபார்முலாஸ் வைஸும் படிக்கணும், அது போக ஷார்ட்கட்லேயும் தெரியணும். ஸோ ரெண்டு மெத்தடுமே கம்பல்சரியாக தெரியணும். ஓகே, அப்படி பார்க்கும்போது கியூப்ஸில் சிம்பிளாக ஒரு நாலு ஃபார்முலா தான், அதை வச்சு தான் திரும்ப திரும்ப கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் பாருங்களேன், எக்ஸாம்பிளுக்கு ஏ ப்ளஸ் பியோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஏ ப்ளஸ் பி வந்து 10, ஏபியோட value 18, A cube plus B cube. இந்த கொஸ்டின் அப்படியே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன். இதே கொஸ்டின் தான் நம்ம simplification 2 பார்ட் 2ல் அந்த ஸ்கொயர் ஃபார்முலாவில் சொல்லியிருக்கோம். ஸோ இதே கேள்வி தான், இதே மதிப்பெண் தான். ஆனால் இங்கே ஸ்கொயருக்கு பதிலாக கியூப் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தாங்க. என்ன நடக்குதுன்னா அப்படியே அந்த பேட்டர்ன் தான் ஃபாலோ பண்ணுறாங்க, அப்படியே மாற்றி மாற்றி போட்டு கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால தான் நம்மளுமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்துகிட்டு அப்படியே உங்களுக்கு அந்த ஃபார்மேட்டில் என்ன மாடல்லாம் கேட்குறாங்களோ அது எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குறோம். சரிங்களா? புரிஞ்சுக்கிறீங்களா? ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது வேணால் ப்ரீவியஸ் இயர் tnpsc கொஷின்ஸும் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அது எல்லா எக்ஸாம்ஸுக்குமே காமனாக யூஸ் ஆகக்கூடியது. ரைட், பார்ப்போம். ஸோ இப்போ ஏ கியூப் ப்ளஸ் பி கியூப்போட வேல்யூ தெரியணும். அதுக்கு முன்னாடி சில ஃபார்முலாஸ் தெரியணும். ஸோ நான் சொல்லிடுறேன் எந்த இடத்துல ஃபார்முலா வரும், இந்த இடத்துல ஃபார்முலாவே இல்லாமல் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். இது எல்லாத்தையுமே சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ரைட், கவனிங்க. First A plus B whole cube, அதாவது பேசிக்கான ஃபார்முலா நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏ ப்ளஸ் பி ஹோல் கியூப்ன்ற ஃபார்முலா என்னன்னா, first A cube plus B cube plus 3 A square B, ஏவை ஸ்கொயர் பண்ணி பி வரும், ப்ளஸ் 3 AB square, அப்படியே மாறி வரும். இங்கே ஏ ஸ்கொயர், இங்கே பி ஸ்கொயர். ஓகேவா? ரைட். ஸோ இது நமக்கு எப்பயுமே அதிகமாக கொஷின் ஏரியா இல்லை. ஆனால் சில நேரங்களில் இது கேள்வி கேட்குறாங்க. எப்பயாவது ஒரு பேசிக்கான ஒரு கொஷினாக கேட்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஷின் கேட்குறாங்க. இந்த ஃபார்முலா ஆனால் ரொம்ப முக்கியம் இல்லை, கஷ்டப்பட வேணாம், விட்டுருங்க. ரைட். இப்போ இதுலேருந்து தான் இதை சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இதுலேயும் 3 இருக்குது, இதுலேயும் 3 இருக்குது, இதுலேயும் ஏபி இருக்குது, இதுலேயும் ஏபி இருக்குது. அதனால் 3 ஏபியை காமனாக எடுத்துடுறோம். அப்போ என்ன ஆகும்? சரி, எனக்குள்ள ப்ளஸ்ஸா? ரைட். 3 ஏபியை காமனாக எடுத்துறேன். அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு ஏ இங்கே போட்டிருக்கோம், ப்ளஸ் இதில் எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது? ஒரு பி. ஏபி 3 ஏபி எடுத்துட்டோம்னா எக்ஸ்ட்ரா ஒரு பி இருக்கும், அதான் A plus B. Right. So இந்த ஃபார்முலாலேருந்து தெரியணுங்க, இது ரொம்ப முக்கியம். இதை வச்சு கொஷின்ஸ் கேட்குறாங்க. அதுக்கப்புறமா இதவே தான் அடுத்த ஸ்டெப்பில் ஒரே ஃபார்முலா தான் மாற்றி மாற்றி எழுதிருக்கோம். அடுத்த ஸ்டெப்பில் பாருங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த பார்ட் இருக்கு இல்லையா, இதை மட்டும் இங்கிட்டு கொண்டு வந்தால் என்ன ஆகும் அப்படின்றதான் எழுதியிருக்கோம். அதாவது அப்போ A cube plus B cube மட்டும் அங்கிட்டு இருக்குமா? ஸோ அதை தான் இங்கே எழுதியிருக்கோம், A cube plus B cube. So இதை தான் இங்கே எழுதியிருக்கேன். இந்த 3ab இது அப்படியே இங்கிட்டு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? A plus B whole cube already இந்த சைடு இருக்குது, A plus B whole cube. இந்த ப்ளஸ் இங்கிட்டு வரும்போது என்ன ஆகும்னா minus 3ab into A plus B. இது மல்டிப்ளேல இருக்குங்க, இதை மைனஸாக போட்டுறக்கூடாது. ஓகேவா? ஸோ இந்த ஃபார்முலா அப்படியே சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஏன்னா இந்த இதுல இருந்தால் கொஷின்ஸ் கேட்குறாங்க. எப்பயுமே இந்த ஏ கியூப் ப்ளஸ் பி கியூப்பை வச்சு தான் கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அடுத்தது இது ஒரு கிரியேட்டட் ஃபார்முலா மாதிரி, இது டைரக்டாக படிச்சுக்கிறணும். ரொம்ப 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 முக்கியம், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த இதை வச்சு தான் அதிகமாக கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இந்த ஃபார்முலா இதை வச்சு தான் வந்துச்சு அப்படின்னு கொஷின் தெரிஞ்சால் போதும், நம்ம டைரெக்டாக சிம்பிளாக அங்கே ஆன்சர் பண்ண முடியும். ஆனால் இந்த ஃபார்முலா நோட் பண்ணிக்கோங்க. ஏ கியூப் ப்ளஸ் பி கியூப் அப்படின்றப்ப ஏ ப்ளஸ் பி ப்ராக்கெட்டில் வரணும், ப்ளஸ்ஸுனால நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்படியே இங்கே ப்ளஸ் வந்தனால இங்கே minus, A square minus AB plus B square. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, அந்த 2ab வரும், அதே மாதிரி தான் இருக்குது, 2 மட்டும் இல்லை. ஸோ இந்த மாதிரிலாம் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதை மட்டும் படித்தா போதுங்க. அப்படியே மைனஸ்க்கு என்ன ஆகும், தலைகீழாக மாறி வரும். இதே ஏ கியூப் மைனஸ் பி கியூப்பாக இருந்தால் இந்த ப்ளஸ்ன்ற இடத்துலலாம் மைனஸ் வரும், மைனஸ்ன்ற இடத்துல ப்ளஸ் வரும், அவ்வளோதான் சேஞ்ச். ஒரு செட்டை ஒழுங்காக படித்தா போதும். ஓகே, பார்த்துட்டிங்களா? இப்போ பார்க்கலாமா? ரைட், இப்போ கொஷின் பாருங்கள். ஸோ இதுதான் முக்கியம்னு சொல்லிட்டேன் இல்லையா, இந்த ஃபார்முலா இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, கொஷின் பாருங்கள். ஓகே, கொஷின் பாருங்கள். ஏ ப்ளஸ் பியோட வேல்யூ 10, ஏபியோட வேல்யூ 18. அப்போ A cube plus B cube, இந்த பார்த்தீங்களா, ஏ கியூப் ப்ளஸ் பி கியூப்ன்றது ரெண்டே ஃபார்முலா தான் நான் எழுதியிருந்தேன். ஓகே, அதில் ஏபின்றது மட்டும் தனியாக ஒரு இடத்துல வரணும். அப்போ யோசிக்கணும் என்ன ஃபார்முலா வரும். அப்போ A cube plus B cube is equal to A plus B whole cube, கரெக்டாக? Minus 3ab into A plus B, அவ்வளோதான். பாருங்களேன், இந்த ஃபார்முலா தான் இங்கே கொடுத்துருக்க டேட்டாஸ் அப்ளை பண்ணால் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண. சில பேருக்கு தோணும், ஏபியோட ரெண்டு நம்பரை கூட்டினா 10, ரெண்டு நம்பரை கூட்டினா 18, அதாவது பெருக்குனா 18. அப்போ அப்படி கண்டுபிடிக்க முடியாதா? ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் 18, அப்போ 1 இன்ட்டு 9, 1 இன்ட்டு 18, 2 இன்ட்டு 9. ஸோ இப்படி பிரிக்கும்போது எந்த இடத்துலையுமே இந்த கூட்டுனா 10 வராது. பாருங்களேன், இது ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? 11. இது ரெண்டையும் கூட்டினா 19. ஸோ இப்படி தான் கிடைக்குமே தவிர நமக்கு ரிசல்ட்டு அந்த மாதிரி கிடைக்காது. அப்படி தான் நமக்கு கொஷின் கொடுப்பாங்க, புரியுதுங்களா? ஸோ அப்போ நமக்கு சில இடங்களில் கண்டிப்பாக ஃபார்முலா தேவை. பார்ப்போம். இப்போ ஏ ப்ளஸ் பியோட வேல்யூ என்ன? 10 கியூப், 10 கியூப் மைனஸ் 3 ஏபியோட வேல்யூ என்ன போட்டிருக்கு? 18. இது எல்லாமே மல்டிப்ளேல இருக்குது தெரியும்ல. ஏ ப்ளஸ் பியோட வேல்யூ 10, அவ்வளோதான். ஸோ அப்போ டோட்டலி என்ன சார் வரும்? 10 கியூப்புன்றப்ப 1000, 1000 வரும். மைனஸ் 3 18 54 இன்ட்டு 10ன்றப்ப 540. 1000இல் 540 கழிச்சிட்டோம்னா 540 கழிச்சிட்டோம்னா 460? S, option B. ஓகேவா? ஸோ இப்போ இந்த கொஷினுக்கு இந்த ஃபார்முலா தேவைப்படுது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாமா? ஓகே, அடுத்த கொஷின் பாருங்க. எக்ஸ் மைனஸ் ஒய்யோட வேல்யூ 5, எக்ஸ் ஒய்யோட வேல்யூ 14. அப்போ எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூப்போட வேல்யூ என்ன? ரைட். ஸோ இப்போ மைனஸில் வந்திருக்கு. இப்போ மைனஸில் இருக்க ஃபார்முலா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, கவனிங்க. A minus B whole cube. So அங்கே பார்த்த மாதிரியே தான், அதே ஃபார்முலாஸ் தான், சிம்பிள் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். So A minus B whole கியூப்போட basic formula இதுதான், பேசிக் ஃபார்முலா. ஸோ இதிலிருந்து தான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸோ 3 ஏபியை காமனாக எடுக்கிறோம். மைனஸ் 3 ஏபியை காமனாக எடுக்கும்போது இங்கே ஒரு ஏ இருக்கும், இங்கே மைனஸ் சிம்பிள் போடணும். ஏன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் தான் இங்கே ப்ளஸ்ஸாக மாறும். ஓகேவா? ஏன்னா மைனஸை காமனாக எடுக்கிறனால இங்கே மைனஸ் தான் வரும். Minus into minus plus 3ab ஸ்கொயர்னு மாறும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி என்ன ஆகும், இது முக்கியம், இது கண்டிப்பாக கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ அதே மாதிரி இந்த ஏ கியூப் மைனஸ் பி கியூப்பை அந்த சைடு வச்சுட்டு இதை இங்கிட்டு கொண்டு வந்தீங்கன்னா என்ன ஆகும், A minus B whole cube minus plus ஆயிரும், 3ab A minus பின்னு வரும். ஓகே, ஸோ இந்த ஃபார்முலா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி A cube minus B cube டைரக்டான ஃபார்முலா. ஸோ அங்கே பார்த்த மாதிரியே தான், அங்கே ஏ ப்ளஸ்ஸுனால ஏ ப்ளஸ் பின்னு வரும், இங்கே ப்ளஸ், அங்கே ப்ளஸ் வந்தனால இங்கே மைனஸ் வரும். ஸோ அப்படி இங்கே சேஞ்ச் ஆகுது பாருங்கள். ஏ மைனஸ் பி கியூப் அப்படின்ற, அதாவது a cube minus b cube is equal to a minus b மட்டும் தனியாக வரும், a square plus ab plus b square, இங்கே ப்ளஸ் வரும், இங்கே மைனஸ்னால் இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே ப்ளஸ்னா இங்கே மைனஸ். ஸோ இந்த ஃபார்முலா மட்டும் அப்படி சேஞ்ச் ஆகும். இந்த ஃபார்முலா தான் ரொம்ப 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 முக்கியன்றது குறித்து வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்த கொஷினில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ கொஷின் போவோம். நம்ம கொஷினில் என்ன கேட்டிருந்தாங்க, எக்ஸ் ஒய், எக்ஸ் மைனஸ் ஒய்யோட வேல்யூ இருக்குது, 5 கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ஒய்யோட வேல்யூ 14. அப்போ எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூப்போட வேல்யூ என்ன? X cube minus y cube is equal to என்ன வரும் அப்படின்னா x minus y the whole cube plus 3ab into a minus, sorry மாற்றி எழுதிட்டேனா, 3xy into x minus y. So இதான ஃபார்முலா, அவ்வளோதான். எக்ஸ்னா எக்ஸ், ஒய்னா அதான் ஏபினா ஏபி. ஸோ இப்போ வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். எக்ஸ் மைனஸ் ஒய், ஸோ 5 cube plus 3 into X ஒய்யோட வேல்யூ 14, 14 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒய்யோட வேல்யூ 5. ஸோ அவ்வளோதாங்க. 5 கியூப் 125 ப்ளஸ் 3 14 எவ்வளோ வரும்? 42 இன்ட்டு 5, 42 இன்ட்டு 5. அப்போ 210?
ரைட், 210. அப்போ 125 ப்ளஸ் 210, அப்போ ஆன்சர் என்ன வரும்? 335ன்னு கிடைக்கும். ஓகே, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ வர பார்த்ததுக்கு கண்டிப்பாக ஃபார்முலாஸ் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம அந்த ஆன்சர்ஸ் பார்க்க முடியும். இப்போ அடுத்து பார்க்க போகிற சம்முக்கு ஃபார்முலா தேவைப்படாது, டேரெக்டாகவே ஆன்சர் சொல்ல முடியும். ஓகேவா? கியூப்பை வச்சு தான் பார்ப்போம். கொஷின் பாருங்கள். இந்த மாடல் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த மாடலில் அடிக்கடி கொஷின்ஸ் கேட்பாங்க. நீங்கள் எந்த எக்ஸாம்ஸில் பார்த்துருந்தாலும் சரி, அது tnpsc group 1ஆக இருக்கட்டும், குரூப் 2வாக இருக்கட்டும், குரூப் 4, இது எல்லாத்துலேயும் காமனாக கேட்கக்கூடிய மாடல். அதே மாதிரி பேங்க் எக்ஸாம்ஸ்லாம் அதிகமாக பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த கேள்வி கேட்டால் சிம்பிளாக ஆன்சர் பண்ணிடலாம் ஷார்ட்கட்லேயே. அதுக்கு முதல் நீங்கள் இந்த மாடல் தானான்றது செக் பண்ணணும், சரிங்களா? கவனிங்க. 789, அதாவது 789 3 தடவை வந்திருக்கு. அப்போ 3 டைம்ஸ் மல்டிப்ளிகேஷன் வந்தாலே கியூப்பில் தான் வந்திருக்குன்றத முதல் உங்களுக்கு புரியணும். அடுத்தது 211, 211ன்றது 3 டைம்ஸ் மல்டிப்ளிகேஷனில் வந்திருக்கு. அப்போ ஒரு கியூப், அதே ஒரு நம்பர் இன்னொரு நம்பர் கியூப். அப்போ ஏ பின்னு வச்சுக்கிறோமா, ஏ கியூப் பி கியூப். அப்போ A cube plus B cube ஃபார்மேட்டில் வந்திருக்கு. இப்படி டிவிஷனில் வந்திருக்கு அப்படின்னாலே இந்த பேட்டர்ன் தான், இந்த பேட்டர்னில் தான் அடிக்கடி கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அப்போ சிம்பிளாக சொல்கிறேன், இது நம்பர் தான் மாறிக்கிட்டே இருக்கும், ஆனால் மாடல் இதுதான். அதாவது A cube plus B cube அதுதானே மேலே இருக்குது, அப்படி தானே இருக்குது. ஏன்றது 789ன்னு வச்சுக்குவோம், 211ன்றது பின்னு வச்சுக்கிறோம். அப்போ ஏ கியூப் ப்ளஸ் பி கியூப்ன்ற ஃபார்மேட்டில் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். அப்போ சிம்பிள், இந்த இடத்துல என்ன வந்திருக்கு? ப்ளஸ் வந்திருக்கா இடையில, இந்த நம்பருக்கும் இந்த நம்பருக்கும் இடையில ப்ளஸ் வந்திருக்கு. அப்போ ஆட் பண்ணாலே ரிசல்ட் வந்துடும். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா கவனிங்க, 789 ப்ளஸ் 211 ரெண்டையும் கூட்டுனா போதும். அப்போ ஆட் பண்ணுங்க, என்ன வரும்? 9 + 1 10, 0 மிச்சம் 1, 8 9 10, 0 மிச்சம் 1. அப்போ 1000 எங்கே இருக்கு? ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ரொம்ப சிம்பிள். அதே இந்த இடத்துல மைனஸ் வந்துருந்துச்சுன்னா அப்படியே சப்ட்ராக்ட் பண்ணி எழுதணும். சிம்பிள். இது எப்படி வந்துச்சுன்னு புரியணும் இல்லையா? கவனிங்க. ஸோ அப்போ மேலே ஏ கியூப் ப்ளஸ் பி கியூப்ன்ற ஃபார்மேட்டில் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டீங்க. ஏ கியூப் ப்ளஸ் பி கியூப்ன்ற ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ டிவிஷனில் என்ன சார் வருது? இது A into A A square, கரெக்டா? மைனஸ் இது ஏபி தானே, அப்போ ஏபின்னு இருக்குது. A into B plus B into B B square. Okay, அப்போ A cube plus B cube ஃபார்முலாவில் நீங்கள் படிச்சிருக்கீங்க. இந்த காம்பினேஷனில் வரக்கூடியது என்ன அப்படின்றத யோசிக்கணும். அப்போ யோசிக்கணும் என்ன வரும்? A cube plus B cube பதிலாக என்ன ஃபார்முலா எழுதலாம் இது வர்ற மாதிரி அப்படின்னா, A plus B into A square minus AB plus B square.
ஸோ இதுக்கு பதிலாக அப்படி எழுதிருக்கீங்களா, நோட்டில் செக் பண்ணி பாருங்கள். அப்போ மேலே இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம என்ன போட்டுக்கலாம், இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு அர்த்தம். அப்போ இது இது கேன்சல் ஆயிடுது. அப்போ ரிசல்ட்டு ஏ ப்ளஸ் பி மட்டும்தான் இருக்குது. அதாவது ஏன்னு என்ன நம்பர் எடுத்தீங்களோ அதோட பின்ற நம்பரு என்ன நம்பரோ ரெண்டையும் ஆட் பண்ணால் ரிசல்ட்டுன்னு முடிஞ்சிருது. ஓகேவா? ஸோ இதுதான் கான்செப்ட். இது ஒரு தடவை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், இனிமேல் அப்படி யூஸ் பண்ண தேவையில்லை. டேரெக்டாகவே நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஸோ நம்பர் மட்டும்தான் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? ஸோ அதே மாடல் எங்கள் ஆன்சர் மட்டும் சொல்லுங்க. டேரெக்டாக யோசிக்கணும். என்ன முதல் செக் பண்ணணும்? ஒரே நம்பர் 3 டைம்ஸ் வருது மல்டிப்ளேல. அப்போ A cube plus B cube, அவ்வளோதான். ஸோ அப்போ A cube plus B cube வந்திருக்குனாலே புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ என்ன வரணும், இடையில என்ன சிம்பிள்னு பார்க்கணும். ப்ளஸ்ஸு. அப்போ ஏ ப்ளஸ் பி தான் ரிசல்ட்டு. அப்போ ஏ என்னது 9.6 ப்ளஸ் பி என்னது 5.4, ரெண்டையும் ஆட் பண்ணால் எவ்வளோ வருது? 15 வருமா? 15. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். இப்படி டேரெக்டாகவே ரிசல்ட் போட்டுடலாம். என்ன காரணம் தெரியல. ஸோ மேக்ஸ் தெரிஞ்சவங்க நீங்கள் அந்த மாடலில் சைடில் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ சிம்பிள், அவ்வளோதான். ஸோ அதே இடத்துல இந்த இடத்துல மைனஸ் வந்தால் என்ன வரும், அப்படியே மாற்றி போடுற மாதிரி இருக்கும். ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போமா? அடுத்த கொஷின் பாருங்கள். ஓகே, அடுத்த கொஷின் பாருங்கள். இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் tnpsc question சொல்லிட்டேன் இல்லையா? பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அப்படியே சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி இருக்கும். ஸோ அதே மாதிரி பாருங்கள், 343 3 தடவை வந்திருக்கா? அப்போ ஏ கியூப் ரைட் மைனஸ் 113 பின்னு வச்சுக்கிறோம். அப்போ பி கியூப் கரெக்டாக டிவைடரில் ஏ இன்ட்டு ஏ, அப்போ A square, A into B AB plus, so அதே மாதிரி plus A square, sorry B square, அவ்வளோதாங்க. ஸோ அப்போ இதுக்குள்ள இந்த ஃபார்முலா வர்றது என்ன, ஏ கியூப் மைனஸ் பி கியூப்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா A minus B into, so இந்த பேட்டர்ன் அப்படியே வரும், A square plus AB plus B ஸ்கொயர்னு வரும். ஸோ டினாமினேட்டரில் ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் கீழே கொடுத்துருப்பாங்க, அப்படியே கேன்சல் ஆகிற மாதிரி. ஸோ அதனால தான் நான் என்ன சொன்னேன், இதெல்லாம் தேவையில்லை, டேரெக்டாகவே நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இந்த இடத்துல மைனஸ் வந்தால் மைனஸ் பண்ணணும், ப்ளஸ் வந்தால் ப்ளஸ் போடணும். அப்போ 343 மைனஸ் 113 கழிச்சிங்கன்னா என்ன சார் வரும்? 0. 4ல் 1 போச்சுன்னா 3, 3ல் 1 போச்சுன்னா 2. அப்போ 230 எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏல ஆன்சர் கிடச்சிரும். ஸோ இந்த மாடல் ரொம்ப முக்கியம், அதே மாதிரி ரொம்ப சிம்பிள், கரெக்டானே? ஸோ இதை நீங்கள் அப்படியே டேரெக்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஸோ இவ்வளோதாங்க. ஏ கியூப் பி கியூப்பில் கேள்விகள் அதிகமாக கேட்கக்கூடிய இது இந்த மெத்தடு தான். இன்னும் ஒரே ஒன்று கியூப்பை பொறுத்த லெவலில் இன்னும் ஒரே ஒரு மாடல். ஸோ அதை சொல்கிறேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், சிம்பிள், முடிஞ்சிருச்சு. ஓகே, கவனிங்க, இந்த கொஷினை பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி ஃபார்முலா பார்த்தோம்ல, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுதான் அதிகமாக கேட்கக்கூடிய மாடல். ஸோ அப்பப்போ இந்த மாடல்லையும் கொஷின்ஸ் கேட்குறாங்க. இதுக்கு ஒரு தனி மெத்தட் கவனி, சிம்பிளான மெத்தட் தான்.
16 cube plus 7 cube minus 23 cube. இது எல்லாத்தையும் நான் எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறேன்னா, கியூப்னு வந்தால் நம்ம என்னென்ன மாடல்ஸ் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு மைண்டில் வரணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். கவனிங்க. ஸோ அப்போ கியூப் கொடுத்துருக்காங்க, சம்திங் ஒரு நம்பர் கியூப் ப்ளஸ் இன்னொரு நம்பர் கியூப் இன்னொரு நம்பர் கியூப். அப்போ என்ன பண்ணணும்? A cube B cube C cube அப்படின்ற கான்செப்டில் வருது. ஓகே, ஸோ இந்த கொஷின் கவனிங்க. இது ஒரு மாடல், நம்பர் மட்டும்தான் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த கியூப்லாம் எடுத்துகிட்டு பாருங்களேன். இப்போ இந்த கியூப்பெல்லாம் எடுத்துருவோம். கியூப் எடுத்துட்டிங்கன்னா என்ன ஆகும்? 16 ப்ளஸ் 7 மைனஸ் 23. 16 7 கூட்டினா 23, 23 மைனஸ் 23 0. கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி அந்த மூணு நம்பர் மாற்றி மாற்றி இருக்கும். சரிங்களா? மைனஸ் ப்ளஸுமே மாறி மாறி இருக்கும். ஓகே, ஸோ அப்படி கொடுக்கும்போது அந்த மூணு நம்பரை கூட்டி பார்க்கும்போது 0 வந்துருச்சு அப்படின்னா அப்படி தான் கொஷின், அதுதான் பேட்டர்னே, அப்படி தான் கொடுப்பாங்க. ஸோ 0 வந்துருச்சுன்றப்ப கண்ணை மூடிட்டு ரிசல்ட் என்ன அப்படின்னா 3ABC. அது என்ன சார் 3ABC? 3ன்றது நம்பர், ஏன்றது 16, பின்றது என்னது 7, சின்றது மைனஸ் 23. இங்கே சிம்பிள் முக்கியம். சரிங்களா? ரெண்டு மைனஸ் வந்துச்சுன்னா, இங்கே கேள்வியில் ரெண்டு மைனஸ் இருந்துச்சுன்னா ரிசல்ட் பாசிட்டிவாக வரும். ஸோ அதை பொறுத்து இங்கே ஆப்ஷனுமே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அதை மட்டும் செக் பண்ணணும். ஸோ 3ABCன்றதான் ரிசல்ட் இந்த மாடலில். ஸோ அந்த சிம்பிள்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போ மல்டிப்ளை பண்ணால் என்ன சார் வருது? 3 16 48? ஓகே, 7 23 என்ன வரும்? 7 3 21க்கு 1, மிச்சம் 2, 7 2 14 16. ஓகே, மல்டிப்ளை பண்ணுங்க. 1 8 8 6 48க்கு 4, 8 ப்ளஸ் 4 12, 4 1 4, 4 6 24க்கு 4, மிச்சம் 2. ஸோ 6 வருமா? அவ்வளோதான். ஸோ அப்போ 8 2. ஸோ இதுலேயே ரிசல்ட் வந்துருச்சா? 28. இன்னொரு நம்பர் முடியுது. 12ல் மிச்சம் 1, 7 7. அப்போ 7728 என்ன சிம்பிளில் வரணும்? நெகட்டிவ்ல வரணும். அப்போ எங்கே இருக்க ஆப்ஷன் ஏ பார்த்தீங்களா? நெகட்டிவ்லேயும் கொடுத்துருக்காங்க, பாசிட்டிவ்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிடணும். கொஸ்டினில் ஒரே ஒரு நெகட்டிவ் வந்துருச்சுன்னா ஆன்சரும் ஒரு நெகட்டிவ்ல வரும். ரெண்டு நெகட்டிவ்ல இதே கேள்வி இப்படி வந்துருந்துச்சுன்னா எப்படி வந்துருந்துச்சுன்னா 16 cube minus 16 cube minus 7 cube plus 23 cube. So இப்படி கொடுத்துருந்தா என்ன சார் வந்திருக்கும்? யோசிச்சு பாருங்களேன். ஸோ அதே மாதிரி தான் மைனஸ் 16 மைனஸ் 7 மைனஸ் 23 ப்ளஸ் 23ன்றது 0 தான் வரப்போகுது. அப்போ 3 ஏபிசியில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்? பாசிட்டிவ் ரெண்டு நெகட்டிவ் வரும்போது நெகட்டிவ் இன்ட்டு நெகட்டிவ் பாசிட்டிவ்ல தான் ரிசல்ட் கிடைக்கும். அப்போ ஆப்ஷன் சி கிடச்சிருக்கும். இந்த மாதிரி இந்த கேள்விக்கு ஆன்சர் சி. புரியுதுங்களா? ஸோ அது மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். இப்போ ஒரு கொஷின் நீங்களே ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கொஷின் பாருங்க, கொஷின் பாருங்க.
12 cube 13 cube minus 25 cube. So இந்த மாடலை பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சா? இனிமேல் பார்த்தோன்னே புரிஞ்சிடும், அப்படி தானே? ரைட். ஸோ என்ன செக் பண்ணுவீங்க? கியூப்பை விட்டுருவோம். 12 + 13 25 மைனஸ் 25 0 வருது. ஓகே, அப்போ 0 வந்துருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்? கண்ணை மூடிட்டு 3 ஏபிசின்றதான் ரிசல்ட். ஸோ இந்த மூணு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணணும், அதோட மூணை மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? ரிசல்ட் பாசிட்டிவ்ல வருமா நெகட்டிவ்ல வருமா? எத்தனை மைனஸ் இருக்குது? ஒரே ஒரு மைனஸ் தான் இருக்குது. அப்போ மைனஸில் தான் ரிசல்ட் வரும். அப்படின்னாலே ஆப்ஷன் ஏ இல்லை ஆப்ஷன் டி தான் ரிசல்ட்டு. பெரிய நம்பராக மல்டிப்ளை ஆகுது, அப்போ ஆப்ஷன் ஏ தான். சிம்பிள், முடிச்சிடலாம். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் எதுக்கு தான், எப்படி சார் இது நீங்கள் இந்த மாடல் தான் சொல்கிறீங்க, எங்களுக்கு உண்மையான மாடல் என்ன தெரியணும் அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா? கவனிங்க. ஸோ இது புரியுதுங்களாங்க? 3 into 12 into பியோட வேல்யூ 13 into 25. So அந்த மூணையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 11,700 வரும். ஸோ மைனஸ் 25ன்னு வரனால நெகட்டிவ்ல தான் ரிசல்ட், மைனஸ் 11,700ன்றது ஆன்சர். இது எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு ஃபார்முலா வச்சு தான் சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ மாடல் தெரியணுன்றவங்க கவனிங்க. அதாவது A plus B plus C அப்படியே எழுதிக்கோங்க. ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோட value is equal to 0 எனில், இங்கிலீஷில் சொல்லணும்னா முன்னாடி ஒரு எஃப் போட்டு இங்கனுக்குள்ளே தென் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியோட வேல்யூ is equal to மூணையும் ஆட் பண்ணால் 0 வருது அப்படின்னா A cube plus B cube plus C கியூப்போட value is equal to 3 ABC. So அவ்வளோதான். ஸோ இதான் ஃபார்முலா, இது அப்படியே தான் கொடுத்துருக்காங்க புக்கில். ஓகேவா? ஸோ அதை தான் யூஸ் பண்ணி இப்படி கொஷின் கேட்குறாங்க. சிம்பிள். மூணை ஆட் பண்ணும்போது 0 வந்துருச்சு அப்படின்னா அந்த மூணோட கியூப் தனித்தனியாக கியூப் பண்ணி ஆட் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ ரிசல்ட் 3 ஏபிசின்னு முடிச்சிடலாம். ஓகேவா? புரியுது இல்லையா? லாஸ்ட்டாக ஒரே ஒரு கொஷின், இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள், அப்படியே இந்த கிளாஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே, கொஷின் பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க? அப்படியே டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கா பார்க்கும்போது? A minus B cube plus B minus C cube நம்ம சொல்லி கொடுத்ததுக்கும் இங்கேயும் அப்படியே டோட்டலி டிஃப்ரெண்ட். ஏடா இருந்தாலும் சொன்னது ஈஸியாக இருந்துச்சு, இங்கே என்னமோ வித்தியாசமாக இருக்குமே. இது எப்பயுமே எக்ஸாம் ஹாலில் நடக்கும். ஸோ எப்பயுமே நம்ம சொல்கிற மாதிரியே வரணும்னு இல்லை, கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக அவங்க டிஃப்ரெண்ட்டாக அப்படியே மாற்றி கொடுப்பாங்க. ஸோ நமக்கு நான் சொன்ன மாடல்களுக்குள்ளே தான் இருக்கும், உங்களால் திரும்ப திரும்ப யோசித்து ஆன்சர் பண்ண முடியும். ஓகேவா? உடனே கேள்வியை பார்த்தோன்னே பயந்துடக்கூடாது, அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு கூட அடுத்த கேள்விக்கு போகணும். அப்புறம் டைம் கிடைக்கும்போது எடுத்து பார்க்கணும். ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க. நிறைய பேர் நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க, அப்படிதானே? என்ன ஆன்சர் என்ன? ஸோ மொதல் ஒரு விஷயம், நம்ம படித்த மாடலுக்குள்ளே வருதா இல்லையான்றதை செக் பண்ணி பார்க்க தெரியணும். இதை எக்ஸுன்னு வச்சு யோசிச்சு பாருங்களேன். இது எக்ஸு, அப்போ எக்ஸு கியூப். இதை ஃபுல்லாக ஒய்னு வச்சுக்கிறோம், ஒய் கியூப். இது ஃபுல்லாக இஜெட். ஓகேவா?
அப்போ x cube plus y cube plus z cube. So அப்போ 3 எக்ஸ் ஒய் இஜெட், அதாவது ஏபிசி அப்படின்னு 3 சொன்னேன்னா, இப்போ லாஸ்ட்டாக சொன்ன ஒரே ஒரு ஃபார்முலாவில் மட்டும்தான் ஏபிசின்ற 3 வந்துச்சு. அப்போ அந்த ஒரு ஃபார்முலாவை நீங்கள் ஞாபகம் மைண்டுக்கு வந்திருந்தால் ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். என்ன புரிஞ்சிருக்கும்? மொதல் மூணையும் கூட்டி பார்க்கணும். X plus Y plus Z மூணையும் கூட்டினா 0 வருதா அப்படின்றத பார்க்கணும்னு சொல்லியிருந்தேன், அப்படி தானே? அதாவது A plus B plus C மூணையும் கூட்டினா 0 வருதா? கூட்டி பார்ப்போமா? ஏ எக்ஸ் என்னது? ஏ மைனஸ் பி ப்ளஸ் ஒய்க்கு என்னது? B minus C plus Z என்னது? C minus A. So மூணையும் கூட்டினா ஏலேருந்து மைனஸ் ஏ கழிச்சிரும். Minus B plus B minus C plus C cancel. அப்போ 0. அப்போ மூணையும் கூட்டும்போது 0 வந்துருச்சு. அப்போ ரிசல்ட் என்னது? எதுக்கு பதிலாக? இந்த மேலே இருக்கிறது பதிலாக 3 ஏபிசி, அப்படி தானே? இங்கே எக்ஸ் ஒய் இஜெட்ன்றனால 3 எக்ஸ் ஒய் இஜெட் அப்படின்னு போட்டுக்கலாம், அப்படி தானேங்க? மூணையும் கூட்டினா 0 வருது. அப்போ ரிசல்ட் என்னது? 3 X Y Z. எதுக்கு? மேலே இருக்கிறதுக்கு மட்டும். அப்போ 3 எக்ஸ் ஒய் இஜெட்னு என்ன அர்த்தம்? 3 இன்டூ எக்ஸ் என்னது? ஏ மைனஸ் பி, ஒய் என்னது? பி மைனஸ் சி, இஜெட் என்னது? சி மைனஸ் ஏ. புரியுதுங்களா? சிம்பிளுங்க, நல்லா பார்த்தீங்கன்னா புரியும். கரெக்டாக மேலே இருக்கிறதுக்கு மட்டும்தான் 3 எக்ஸ் ஒய்ன்றது ரிசல்ட், கீழே இருக்கிறது அப்படியே தான் அந்த இது அப்படியே தான் வச்சுருக்கோம். ஸோ அப்படியே எடுத்துக்கிடுவோம். 9 A minus B, B minus C, C minus A. So அப்போ என்ன ஆகுது? கேன்சல் ஆகுது, அவ்வளோதான். ஒரு இதையும் கேன்சல் ஆகலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. மேலே ஒரு 3 3, கீழே தான் 3 3 9. டேரெக்டாக 3ன்னு அடித்தாலும் தப்பு. ஸோ நமக்கு ஆன்சர் படி என்ன கொடுத்துருக்காங்க? 1/3. சில நேரம் 3ன்னு கொடுத்துருப்பாங்க, அவசரத்தில் 3ன்னு அடிச்சிடக்கூடாது, மற்றெல்லாம் தெரிஞ்சு வேஸ்ட்டாக போயிடும். ஓகேவா? புரியுதுங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ அப்போ இவ்வளோதான் கியூப்பை பொறுத்த லெவலில். ஸோ இந்த மாடல்ஸில் தான் கேள்வி. இதுக்கு முன்னாடி ஒரு கொஷின் பார்த்தோம் இல்லையா, அந்த 343 343 343. ஸோ அதான் ஃபேவரட்டான கொஷின், அதுதான் எப்பயுமே கேட்குறாங்க பொதுவாகவே. ஸோ அந்த கேள்வியை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ரொம்ப முக்கியம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இவ்வளோ தான் கியூப்ஸ். இது போக ஒரு மாடல் இருக்குது அல்ஜிப்ரால, எக்ஸ் ஒய் எக்ஸை வச்சு x plus 1 by x, y plus 1 by y cube. So அந்த மாடல் மட்டும் கண்டிப்பாக தனியாக சொல்லித்தரணும், ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமான மாடல். ஓகேவா? ஸோ சிம்பிளிஃபிகேஷனில் அல்ஜிப்ரா simplification முடிச்சிட்டோம், ஸ்கொயர் பார்த்துட்டோம், இப்போ கியூப் பார்த்துட்டோம். கியூப்பில் இன்னொன்று எக்ஸ் ஒய்னு ஒன்று இருக்குன்னு சொன்னாலே அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பவர்ஸ்லாம் பார்க்கணும், அடுக்கு விதிகள்லேருந்து கேள்வி, ரூட் இருக்கு இல்லையா, root square root cube root இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு கொஷின் கேட்பாங்க. அது போக சிம்பிளிஃபிகேஷனில் பேசிக்கான ஒரு சில மாடல்ஸ் இருக்குது, அதை வச்சு கொஷின் கேட்பாங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் அதை பார்த்துடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.